ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த குளிர்காலத்துக்கு ஏற்ற மாதிரி காரசாரமாக ஒரு டிஷ்ஷு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். பச்சை மிளகா புளி மண்டி அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா புளி மண்டின்னு கூட சொல்லுவாங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துலாம். ஒரு 8 6 7 மிளகா எடுத்திருக்கேன். அதை குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன் பச்சை மிளகா. அதோட நல்லா ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். அதை ஊற வச்சு தண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கடாயை வச்சு பச்சை மிளகா போட்டுடலாம். ஓரளவுக்கு ஒரு இன்ச் அளவுக்கு நறுக்கி வச்சுருக்கேன். அப்போ தான் அது உள்ளே உள்ள சதை நல்லா வெந்து சாப்பிடும்போது எடுக்கும்போது ஈஸியாக இருக்கும். இப்போ கரைச்சி வச்ச புளியை சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சம் கல் உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள். ஒரு கொதி வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ரெண்டையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாம் சேர்ந்து நல்லா கொதி வரும்போது நல்லா வீடே மணக்கும். இந்த புளி மண்டியை பார்த்திங்கன்னா சுட சுட சாத்தில் போட்டு கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இப்போ இந்த கொதி வந்துருச்சு. இதில் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் மட்டும் நம்ம மேலாப்பில் ஊற்றிக்கலாம். அவ்வளோதாங்க. இதை சிம்மில் வச்சுட்டா ஒரு 10 நிமிஷத்தில் நல்ல ஒரு கிரேவி மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். இட்லி தோசைக்கும் அட்டகாசமாக இருக்கும். காரசாரமாக இந்த குளிர்காலத்துக்கு ஏற்றுக்கிட்டு சாப்பிட சூப்பராக இருக்கும். இது சொல்லும் போதே எனக்கு ரொம்ப டெம்ட் ஆயிடுச்சு. ஒரு விரல் எடுத்து நக்கி பார்த்தேன், அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. இந்த சதை பகுதியெலாம் சூப்பராக இருக்கும். கூழோ கஞ்சியோ இதை வச்சு குடிச்சு பாருங்கள், அருமையாக இருக்கும். இந்த மாதிரி சிம்பிளான ரெசிபி பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு.